Hi, hello, welcome to Sangeetha health spot. இப்போ நம்மளுடைய லங்ஸில் இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவு அப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பஞ்சபூதத்தில் காற்றினுடைய பூதம் அதிகமாக வருது. அதில் பஞ்சபூதத்தில் இந்த நுரையீரல் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு இருக்கு, இன் அண்ட் யாங். இன் அப்படின்னா குளுமையான தொந்தரவுகளால் வரக்கூடிய பிரச்சனையை இன் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது excess of yin. Yang, excess of yang அப்படின்னா வெப்பத்தினால வர்ற தொந்தரவுகள். அதாவது அதிகபட்சமா குளுமையால வர்ற தொந்தரவுகள்ல தான் வந்து நுரையீரல் அதிக அளவுக்கு பாதிக்கப்படும். நுரையீரல் இருக்கக்கூடிய இன் அதிகமாயிருச்சு, பாதிப்படைஞ்சிருச்சு, சரிசமமான நிலையில் இல்லை அப்படின்னா அதோட விளைவுகள் என்ன மாதிரி சிம்டம்ஸா இருக்கும் தெரியுமா? நாங்க நாடியில கணிக்கிறது வந்து டங் டயக்னோஸோ நாடியிலையோ பார்த்துட்டு கணிக்கக்கூடியது வந்து இப்போ இந்த இன் எக்ஸஸ் அப்படிங்கிறது. ஸோ இது என்ன அப்படின்னா குளுமை, அதாவது கோல்டு எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த நுரையீரலுடைய கோல்டு எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த பேஷண்ட் வந்து ஃப்ளம் சளி வந்து தீராத சளியா இருக்கும், கண்டினியூஸா வெள்ளை கலரில் சளி வரும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஃப்ளம் உருவாயிட்டே இருக்கும். அது எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா கருப்பா தெரியும், ஆனால் அது சளி உள்ள வந்து நிறைஞ்சிருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளம் எக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். இது நுரையீரல்ல மட்டும்தான் காமிக்குமா? கிடையவே கிடையாதுங்க. அவங்களுக்கு தலையிலிருந்து சொல்லலாம், சரிங்களா? இப்போ தலையில பார்த்தீங்கன்னா ஒத்த தலைவலி வரும், ஒரு சைடாக தலைவலி வரும், நல்ல ஃப்ரீஸ் ஆன மாதிரி வரும், காற்று பட்டா அதிகமாக இருக்கும், ஏசியில் போனால் இருக்கும், கண்ணை வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், முகம் பஃபியாக ஆயிரும், நெஞ்சில் இந்த அடி ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வலிக்கும், ஒரு சைடாக தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். ஏன் Pcod வர ஆரம்பிக்கும், வெள்ளைப்படுதல் வர ஆரம்பிக்கும், கழுத்து வலி வரும், சர்விக்கல் ஸ்பாண்டலைட்டிஸ் இதனால் இன்ஃப்ளமேஷன் ஆக ஆரம்பிக்கும், பின்மண்டை வலிக்கும், முதுகில் இந்த மேல் பாகங்கள், இந்த கழுத்து பாகங்கள் அவங்களுக்கு வலிக்கும், இந்த ஷோல்டர் பாகங்கள் ரொம்ப வலிக்கும், கை தூக்க முடியாமல் போகும். ஃப்ளம்மோட இன்ஃப்ளமேஷன் இருந்ததுன்னா இது இத்தனையும் வரும். நம்னஸ் உருவாகும், அவங்களுக்கு ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். நைட் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கைகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆகி கை எந்திரிச்சு தட்டி நல்லா தேய்ச்சி விட்டு பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த ஒரு நாடியோட மிஸ்டேக்ல வரக்கூடிய இத்தனை டிசீஸ். ஸோ இத்தனை டிசீஸுக்கும் நாடியில் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் மிஸ்டேக்குங்கிறத காமிக்கும். அக்யூபஞ்சர்ல அந்த ஒரு பாயிண்ட் மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணனா இவ்வளோ பிரச்சனையும் சரியாயிரும். இது சூப்பர் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இதுல எது இருந்தாலும் அந்த ஒரு ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணோம்னா அது எல்லாமே சால்வ் ஆயிரும். ஈவன் அந்த நீர்க்கட்டிகள் கூட அதோட ஃப்ளம்மோட இண்டிகேஷன் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு இல்லையா? இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.